ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது குலசேகராழ்வார் அருளி செய்த பெருமாள் திருமொழி பத்தாம் பத்து பத்தாவது பாசுரம். அன்று சராசரங்களை வைகுந்தத்து ஏற்றி அடல் அரவப் பகை ஏறி அசுரர் தம்மை வென்னு இலங்கு மணி நெடுந்தோள் நான்கும் தோன்ற விண் முழுதும் எதிர்வரத்தன் தாமமேவி சென்று இனிது வீற்றிருந்த அம்மான் தன்னை தில்லை நகர்த்திருச்சித்திர கூடந்தன்னுள் என்றும் நின்றான் அவன் இவன் என்று ஏத்தினாலும் இறைஞ்சிமினோ எப்போதும் தொண்டர் நீரே தொண்டீர் நீரே. அன்று சராசரங்களை வைகுந்தத்து ஏற்றி அடல் அரவப் பகை ஏறி அசுரர் தம்மை வென்னு இலங்கு மணி நெடுந்தோள் நான்கும் தோன்ற விண்முழுதும் எதிர்பரத்தன் தாமமேவி சென்று இனிது வீற்றிருந்த அம்மான் தன்னை தில்லை நகர்த்திருச்சித்திர கூடந்தன்னுள் என்றும் நின்றான் அவன் இவன் என்று ஏத்தினாலும் இறைஞ்சிமினோ எப்பொழுதும் தொண்டீர் நீரே. அன்று சராசரங்களை வைகுந்தத்து ஏற்றி, அன்று ராமாவதாரம் முடிந்த காலத்தில் ராமாவதாரத்துக்கு அவனோட குறிக்கோள்லாம் முடிஞ்சுடுத்து, அதனால் வைகுந்தத்துக்கு பெருமாள் ராமன் ஏறுகிற எழுந்தருளுகிறான். சராசரங்களை வைகுந்தத்து ஏற்றி கற்பார் ராமபிரானை அல்லால் மற்றும் கற்பரோ அப்படிங்கிற பாசுரத்தில் நம்மாழ்வார் இதுதான் சொன்னார். எல்லாரையும் வைகுந்தத்துக்கு கூட்டி சென்றான் ராமன். அந்த காரியத்தை சொல்கிறார். வைகுந்தத்து ஏற்றி அடல் அரவ பகை ஏறி, அரவினுடைய பகை கருடன், அந்த கரு கருடனுடைய வாகனத்தில் கருட கருடன் கருடன் மூலமாக சென்று, அடல்னா பராக்கிரமம் மிக்க, அரவ பாம்பின் பாம்பின் பகையான கருடனின் மீது ஏறி அசுரர் தம்மை வென்று அசுரர்களை அழித்தான். இலங்கு மணி நெடுந்தோள் நான்கும் தோன்ற விண்முழுதும் எதிர்வரத்தன் தாமமேறி, இலங்கு அதாவது தேஜஸ் உடைய மணி நெடுந்தோள் தன்னுடைய அழகிய நெடுங்கோள்கள் நான்கும் நான்கும் தோன்றும்படியாக சென்றான் பரமபதத்துக்கு. நான்கும் தோன்ற போனான். விண் முழுதும் விண் முழுவதும் எதிர்வர விண்ணோர்கள் முழுவதும் எதிர்வந்து அவனை வரவேற்க தன் தாமமேவி தன்னுடைய தாமமான தன்னுடைய இருப்பிடமான தன்னுடைய நித்திய விபூதியான நித்திய தலமா நித்திய விபூதியான பரமபதத்திற்கு எழுந்தருளினான். அங்கே போய் சென்று இனிது வீற்றிருந்த அம்மான் தன்னை, அங்கே போய் சௌக்கியமாக எழு எழுந்தருளியிருந்தான், வீற்றிருந்தான். அப்படிப்பட்ட அம்மான் தன்னை தில்லை நகர் திருச்சித்திரக்கூடந்தன்னுள், அர்த்தமானது திவ்யதேசமான திருச்சித்திரக்கூடந்தன்னுள் என்னுள் என்றும் நின்றான் அவன், என்றும் நின்றான் அவன், அவன்தான் இங்கே வந்து நிற்கிறான். இவன் என்று ஏத்தினாலும் அவன்தான் இவன், இவன்தான் அவன். அதாவது அந்த அம்மான் தன்னை எங்கும் நின்றான் அவன் இவன் என்று ஏத்தி, அவன் எல்லா இடத்துலையும் இருக்கான், இங்கேயும் இருக்கான், இல்லை இவன் தான் அவன். என்றும் நின்றான்னா எப்பொழுதும் பர்மனண்ட்டாக இருக்கான். அப்படிப்பட்ட அவன் இவன் என்று எங்கள் திருச்சித்திரக்கூடத்தில் எழுந்தருளிக்கிற பெருமான் என்று சேர்த்தினாலும் இறஞ்சிமினோ எப்பொழுதும் தொண்டீர் நீரே. அதாவது பர தன் தாமமேவி சென்றிருந்து வீற்றிருந்த அம்மான் தன்னை என்றும் நின்றான் அவன் இவன் என்று ஏத்தி, என்றும் நின்றான் அவன் எப்பொழுதும் எப்பொழுதும் நிற்கின்ற அவன், எப்பொழுதும் இருக்கின்ற அவன் இவன் யார்? திருச்சித்திரக்கூடத்தில் இருக்கிற அந்த பெருமான் தான் இவன் என்று ஏத்தி நாளும் இறைஞ்சிவினோ எப்பொழுதும் வழிபடுங்கள். தொண்டீர் நீரே தொண்டர்களே நீங்கள். பல நீங்கள் இப்படி அர்த்தம் பண்ணிக்கலாம். ராமன் தான் திருச்சித்திரக்கூடத்தில் நின்றிருக்கிற எழுந்தருளி இருக்கிற பெருமான். திருச்சித்திரக்கூடத்தில் எழுந்தருளி இருக்கிற பெருமான் தான் ராமாவதாரம் எடுத்து லீலை செய்து காண்பித்தான் அப்படின்னு அர்த்தம் பண்ணிக்கலாம். பாசுரம் படிக்கலாம். அன்று சராசரங்களை வைகுந்தத்து ஏற்றி அடல்லரவ பகை ஏறி அசுரர் தம்மை வென்னு இலங்கு மணி நெடுந்தோள் நான்கும் தோன்ற விண்முழுதும் எதிர்வரத்தன் தாமமேவி சென்று இனிது வீற்றிருந்த அம்மான் தன்னை தில்லை நகர் திருச்சித்திர கூடந்தன்னுள் என்றும் நின்றான் அவன் இவன் என்று ஏத்தி நாளும் இறைஞ்சிவினோ எப்பொழுதும் தொண்டீர் நீரே. ஸ்ரீமதே ராமானுஜாய நம.